மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலே வந்து கங்குவா படம் வந்து ரொம்ப மொக்க படமா? இல்ல அந்த படத்துல என்னதான் பிரச்சனை? ஏன் தான் அந்த படம் இவ்வளவு தூரம் வந்து மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க? இல்ல ஃபர்ஸ்டே ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்த அனைவருமே வந்து சூர்யாவுக்கு எதிரானவங்களா? எல்லாருமே யாருமே படம் நல்லா இருக்குன்னு சொல்லல. அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, படம் வந்து சவுண்ட் அதிகமா இருக்கு, ஒண்ணுமே புரியல, கதைங்க வந்து சரியில்லை, எல்லாருமே கத்தின்னு தான் இருக்காங்க, என்ன கான்செப்ட்னே தெரியல. அதைத்தான் வந்து எல்லாருமே சொன்னாங்க, எல்லா ஊர்லயும் சொன்னாங்க. யாருமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தவங்க யாருமே படம் பரவாயில்ல, நல்லா நல்லா இல்லைன்னு தான் சொன்னாங்க. இன்னைக்கு வந்து யாருமே யூடியூபர்ஸ் வந்து ஒரு வாரத்துக்கு வந்து பதினஞ்சு நாளைக்கு வந்து யாருமே ரிவ்யூ கொடுக்க கூடாது, படம் நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாது, அந்த மாதிரி வந்து சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியமாகும்னு எனக்கு தெரியல. இவங்க ஏன் அந்த மாதிரி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒருத்தன் இப்ப அமரன் படம் ஓடுது, எல்லாருக்கும் தெரியும். அமரன் படம் வந்து எல்லா தேட்டர்ஸுமே ஓடிட்டு இருக்கு. அது வந்து நெகட்டிவ் ரிவ்யூ வந்துச்சோ இல்ல நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா என்ன சொன்னாங்கன்னு தெரியல. ஆனா வந்து முந்நூறு கோடி டார்கெட்ல ஓடிட்டு இருக்கு அந்த படம். முந்நூறு கோடி தாண்டிடுச்சு. இந்த படத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோட பேசுறாங்க? சோதிகா மேடம் சொன்னாங்க ஃபர்ஸ்ட் இருபது நிமிஷம் சரியில்லை அப்படின்னாங்க. அப்புறம் தஞ்சாவூர்ல போயிட்டு கோயிலுங்களுக்கு நீங்க செலவழிக்கு இப்ப ஸ்கூலுக்கு செலவழிங்க அப்படின்லாம் சொ ஒருவேளை இதனால கூட இவங்க எல்லாரும் சொல்றோம் அந்த கான்செப்ட் இல்லை, புரியுங்களா? அவங்க அங்க சொன்னதுக்கு இங்க எதிரொலிக்குதான்றா கிடையாது. உண்மையிலே வந்து இந்த படம் வந்து பாக்குறதுக்கு வந்து நம்ம கண்ணுல திரையில உள்ளுக்குள்ள பாக்கையில வந்து கொஞ்சமாச்சும் நம்மளுக்கு புரியணும். அந்த அவங்க அந்த காலத்து கெட்ட போட்டிருக்கிறது வந்து நம்மளுக்கு பாக்குறதுக்கு சூப்பரா கெட்ட போட்டிருக்காங்க. இந்த காஸ்டியூம் காஸ்டியூம் வந்து நல்லா இருக்கு, இவங்களுக்கு உண்மையிலே நல்லா பேசியிருக்காங்க, நல்லா வந்து எடுத்திருக்காங்க படம்னு நம்மளுக்கு புரியணும். அப்பதான் வந்து மக்கள் தரமா இருக்கு, நல்லா எடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை விட்டுவிட்டு நீங்க வந்தவொடனே மைக்கை நீட்டிட்டு யூடியூப்காரங்க இந்த படத்தை வந்து நாசம் பண்ணிட்டான், யூடியூப்காரன் எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை வந்து இது பண்ணிட்டாங்க, அந்த மாதிரிலாம் சொல்றது தவறு. மக்கள் படம் பாக்குறவங்க கண்டிப்பா அந்த படம் நல்லா இருக்கு, பரவாயில்ல, இரநூறு ரூபா கொடுத்தா ஒர்த்து அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. தேட்டருக்காரங்க வந்து நீங்க யூடியூபர்ஸ்னாலதான் கெடுதுங்கிறதுலாம் சொல்லாங்க. நல்லா ஓடுற படங்களும் இருந்துச்சு. மொக்க படம்னா மொக்க படம் தான் சொல்லுவாங்க. எந்த ரசிகரா நீ ஒரு வாரம் இல்ல, ஏன் நீங்க வந்து ரோட்ல மைக் வச்சு ரிவ்யூ கேட்டா நீங்க வந்து என்ன போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுவீங்களா? அந்த மாதிரி சட்டம் இருக்கான்னு கேக்குறேன், எனக்கு தெரியல. அந்த மாதிரி சட்டங்கள் ஏதாச்சும் வைத்திருக்காங்களா? யூடியூப்ல வந்து இவங்க ரிவ்யூ எல்லாம் போடக்கூடாது, படம் நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாது, நல்லா இரு- நல்லா இல்லாத படம் நாசமா போன படத்தை நல்லா இருக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லணும்னு அப்படின்னு சட்டம் எது ஏத்திருக்காங்களான்னு எனக்கு தெரியல. இல்ல நீங்க எதுவும் சொல்லி ஏத்த போறீங்களான்னு எனக்கு தெரியல.
உண்மையிலேயே வந்து இந்த படத்தோட குறைகள் அதுதான். நீங்க சவுண்டு கம்மி பண்ணி வச்சாலும் அது இதாகுது. அந்த சவுண்டு கம்மி வச்சா வாய்ஸ் கம்மியாயிரும், புரியுதா? ஆனா வந்து செகண்ட் ஹாஃப் ஒரு வாரம் கழிச்சு வந்து படம் நல்லா இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொன்னது வந்து அது வந்து அனுதாபத்தினால சொன்னது. அது வேணா எனக்கு தெரியும். நானும் ஃபர்ஸ்ட் நாள் வந்து நாலு மணி கண்டிப்பா தேவதை பாடஸ்ல போய் பார்த்தவன் தான். அந்த படத்தோட இதுதான் பிரச்சனை. அங்க உள்ள நம்மளுக்கு பாக்குறது வந்து நம்மளுக்கு வந்து சரியா தெரியல, அவங்க பேசுறது புரியல, நம்ம அவங்க பேசுறது புரியல. உள்ளுக்குள்ள வந்து அந்த கப்பல், அந்த நம்ம கண்ணுல பாக்குறது, உள்ளுக்குள்ள எதுவுமே வந்து நம்மளுக்கு டக்குன்னு இது வந்து நல்லா இருக்குன்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. அதுதான் அங்க பிரச்சனை. அது உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல. நீங்க அழகா கெட்டப் பண்ணிருக்கீங்க, அந்த மாதிரி காலத்துல மாதிரி ட்ரெஸ் மாற்றிருக்கீங்க, அதெல்லாம் மேட்ரு கிடையாது. நல்லா நடிச்சிருக்கீங்க. ஆனா வந்து கதை அம்சம் கிடையாது. நாலு ஊருக்காரங்க சேர்ந்து சண்டை போடுறதுதான் அந்த ஒரு படத்தோட கதை. அந்த நாலு ஊருக்காரங்களை வந்து நீங்க எப்படி காமிச்சிருக்கணும், என்ன பண்ணிருக்கணும், அதை பண்ணீங்களா? இந்த சவுண்டை வெட்டி கங்குவா கங்குவா கங்கான்னு கத்துறதுல இதெல்லாம் தே இதெல்லாம் ஒரு கான்செப்டா? இப்ப இவ்வளவு தூரம் கத்துனதாப்புல அந்த படம் வந்து பெரிய லெவலில் ஓடிடும் அப்படிலாம் கிடையாது. மக்கள் எல்லாருமே இந்த படத்தை பார்த்துட்டு இன்னும் இன்னும் குறைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. உண்மையிலே சவுண்டு வந்து அவ்வளவு சவுண்டு காதை கிழிச்சிச்சு. உட்கார்ந்து நிம்மதியா பார்க்கவே முடியல. இதனுடைய குறைகள் இதுதான். நீங்க நீங்க வேணா எல்லா பேருமே சேர்ந்து வச்சு தேட்டருக்காரங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறது என்னன்னா, நீங்க என்னதே ரிவ்யூ கொடுத்தாலும் கொடுக்குறனாலும் தேட்டர்ல வெளியில வந்தாச்சும் ரோட்ல இருந்தாச்சும் வீடியோ யூடியூப் வர வீடியோ போடாம இருக்க மாட்டாங்க. நீங்க வேணா பார்த்துட்டு இருக்க, ரோட்டில் நின்று யார் யார் தேட்டருக்குள்ள இருந்து வராங்களோ அனைவர்கிட்டையுமே கேட்டு ரிவ்யூ போடாம இருக்கவே மாட்டாங்க. அந்த ரிவ்யூனால அவங்க பல லட்சம் சம்பாதிக்கிறாங்க. படம் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, நல்லா இல்ல பரவாயில்லன்னா கூட பரவாயில்ல, சுமாரா இருக்குன்னா கூட பரவாயில்ல. அந்த படத்து என்ன ஒரு முடிவோ அதை கண்டிப்பா மக்கள் ரிவ்யூ கொடுத்தே தான் ஆவாங்க, யூடியூப் காரங்க போட்டே தான் ஆவாங்க. இதுக்கு வழியே கிடையாது. நீங்க வேணா சட்டம் ஏத்துங்க, யூடியூப்ல போடக்கூடாது படத்தோட ரிவ்யூ அப்படின்னு சட்டம் ஏத்துனீங்கன்னா, சட்டத்துறை வல்லுநர்கள்லாம் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து ஏத்துனீங்கன்னா அது வேணா நடக்காம இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. இது அரசியலோ அதுவோ இதுவோ வேற ரசிகரோ யாருமே வந்து இந்த படத்துக்கு எதுவுமே யாருமே வந்து சொல்லல. இதனுடைய கான்செப்ட் இதுதான். இப்ப இன்னொரு பூதத்தை கிளப்பி விட்டாங்க. என்ன தெரியுமா? சூர்யா மேடம் சொன்னது, இவங்க நாத்திகம் பேசினது, போன அரசியல்ல இருந்தப்போ அவங்க ஒரு மாதிரி பேசினது, இப்போ வேற ஆட்சி வந்தோடனே இப்போ வாயை திறக்காம இருக்குது. அந்த கான்செப்டுக்குள்ளே யாருமே மக்கள் போகல. உண்மையான விஷயமே இதுதான். உங்களுக்கு புரியுதா புரியலையான்னு எனக்கு தெரியல. நீங்க இன்னமும் போட்டு இந்த ஒரு படத்தை இனிமேல் எடுக்கிறது செகண்ட் ஹாஃப் ஆச்சும் மக்களுக்கு வந்து புரியுற மாதிரி எடுங்க. மக்கள் பார்வைக்கு வந்து நல்லா இருக்கணும் அந்த படம், அந்த மாதிரி எடுங்க. செகண்ட் ஹாஃப் எடுத்தீங்கன்னா அந்த மாதிரி எடுங்க. நன்றி, வணக்கம்.